சென்னை சர்வதேச விமான நிலையத்திற்குள் போலி விமான டிக்கெட் மூலம் பயணி போல உள்ளே சென்று நீண்ட நேரம் சுற்றி அலைந்துவிட்டு மீண்டும் வெளியில் வர முயன்ற வங்கதேசத்தைச் சேர்ந்த நபரை பாதுகாப்பு அதிகாரிகள் பிடித்து போலீசில் ஒப்படைத்தனர். இது பற்றிய கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ஜெய்சங்கரிடம் கேட்கலாம். ஜெய்சங்கர், இந்த பிடிபட்ட நபர் பற்றிய விவரங்கள் என்ன தெரிய வந்திருக்கிறது? எதற்காக அவர் போலி டிக்கெட் மூலம் விமான நிலையத்திற்குள் செல்ல முற்பட்டார்? விவரங்கள் என்ன?
அதாவது சென்னை சர்வதேச விமான நிலையத்தில் வந்து ஒரு ஒரு பயணியோட டிக்கெட்டை வந்து இப்ப ஜெராக்ஸ் எடுத்து போலியாக அதனை அதனை பயன்படுத்தி அது உள்ளே வந்து சுற்றி திரிந்து அவர் மீண்டும் வெளியே வர முயன்ற போது பாதுகாப்பு அதிகாரிகள் அவரை பிடித்து விசாரணை செய்தனர். மீண்டும் அவரை கைது செய்து விசாரணை செய்து வருகிறார்கள். இந்த பயணி வந்து குறிப்பாக வங்கதேசத்தை சேர்ந்த ஷா அலம், நாற்பத்தாறு வயசு உள்ளவர். இவர் வந்து டெல்லியில் தங்கி பணி செய்கிறார். இவர் வந்து நேற்று வந்து திடீரென வந்து சென்னை சர்வதேச விமானத்தில் வந்து அந்த மற்றொரு பயணி கோலாலம்பூருக்கு போற பயணியோட டிக்கெட்டை எடுத்துக்கொண்டு ஜெராக்ஸ் எடுத்துக்கொண்டு அது வந்து உள்ளே வந்து ஒரு மூன்று ரெண்டு மூன்று மணி நேரம் வந்து வலம் வந்துள்ளார். மீண்டும் அவர் வெளியே வரும்போது உரிய ஆவணங்களில் அந்த முத்திரை பதிவு இல்லாதால் பிடித்து போலீசார் விசாரணை செய்ததில் இவர் வந்து இது போல வந்து ஒரு மோசடியில் ஈடுபட்டு தெரிந்து மேலும் அவர் பின்னணியில் யார் என்ன இருக்கிறார்கள் என்பது குறித்து தீவிரமாக விசாரணை செய்து வருகிறார்கள். இது போல ஒரு பாதுகாப்பு உள்ள பகுதியில் போலி டிக்கெட் மூலம் எப்படி நுழைந்தார் என்பது பெரும் அதிர்ச்சியாக உள்ளது. மேலும் இது போல பாதுகாப்பு குறைபாடு உள்ளவர்களை நீக்க வந்து அதிகாரிகளும் ஆலோசனை செய்து வருகிறார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.